بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வல்லநாயன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் சமாதானமும் இவ்வையகத்துக்கு அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை ஏற்று பின்பற்றி நடந்த அன்னாரது குடும்பத்தவர்கள், அன்னாரது தோழர்கள், அந்த தூய வழியில் எவர்களெல்லாம் பயணித்தார்களோ, பயணித்து கொண்டிருக்கின்றார்களோ, பயணம் செய்யவிருக்கின்றார்களோ அந்த அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஹுத்துபாவின் ஊடாக இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் தொடர்பான சில செய்திகளை நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா நம்மீது செய்திருக்கக்கூடிய பேரருள் பலவிதமான இபாதத்துகளை அவன் நம்மீது கடமையாக்கியிருக்கிறான். உபரியான இபாதத்துகளாக பல இபாதத்துகளை நமக்கு அருள் இருக்கிறான். இதில் முதல் விடயமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது அல் இல்மு பிஹா, அந்த இபாதத்துகளை பற்றிய விளக்கம், அது தொடர்பான சட்டதிட்டங்களை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை படைத்த நோக்கத்தை அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், நான் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நாம் படைக்கப்பட்ட நோக்கமே அதுவாக இருக்கின்ற போது அதை பற்றி நானும் நீங்களும் அறிந்திருப்பது கட்டாயமாகும். ஒரு இபாதத் அல்லாஹுடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் இரு முக்கியமான நிபந்தனைகள், விதிகள் இருக்கின்றன. அவைகளுக்கு உட்பட்டிருக்கும் போதுதான் அந்த இபாதத் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். அதில் முதல் விடயம் அல் இஹ்லாஸ். உள தூய்மையோடு இஹ்லாஸோடு நாம் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். இஹ்லாஸ் இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்ததாக முதாபஅத்துர் ரசூல், அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றி நாம் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். இன்று பலரிடமும் இபாதத் பற்றிய ஒரு போதிய தெளிவின்மையின் காரணத்தால் அவர்கள் பிதஅத்துகளை செய்து விடுவதையும் பிதஅத்துகளில் வீழ்ந்து விடுவதையும் பார்க்கின்றோம். எனவே நாம் இபாதத்துக்கு மிக பெரும் சவாலாக இருக்கக்கூடிய பிதஅத்துகளிலிருந்து நமது இபாதத்துகளை நாம் காத்துக்கொள்ள வேண்டும்.
அதற்கு நமக்கு அது பற்றிய அந்த இல்ம் என்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இதில் இரண்டாவது விடயமாக நாம் செய்கின்ற அந்த இபாதத்தின் சிறப்புகளை நாம் அறிந்து கொள்வது. இபாதத்தின் சிறப்பை நாம் அறிந்து கொள்ளும் போது அதை நாம் ஆர்வத்தோடு அதை நிறைவேற்றுவோம். ஆர்வத்தோடு அதை நாம் நிறைவேற்றுவதில் கவனம் எடுப்போம். நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர்கள் கேட்ட கேள்விகளை நாம் பார்க்கின்ற போது இஸ்லாத்திலே எது சிறந்தது என்று கேட்பார்கள். இஸ்லாத்தில் மிகச் சிறந்த இபாதத் எது என்று கேட்பார்கள். என்னை சுவர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய ஒரு இபாதத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்பார்கள். இப்படியாக நபித்தோழர்கள் இவ்வாறு இபாதத்துகளுடைய சிறப்புகளை அறிந்து அதில் ஆர்வத்தோடு அவர்கள் செயல்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அருமை சகோதரர்களே, நாம் செய்கின்ற இபாதத்துகள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரகஅதா அல் ஃபஜ்ரி ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா என்று சொல்கிறார்கள். ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகள் இருக்கின்றதே, அந்த இரண்டு ரக்காத்துகள் இவ்வுலகம் உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் சிறப்புக்குரியது என்று சொல்கிறார்கள். உண்மையில் இந்த சிறப்பை அறிந்து கொண்ட ஒருவர் ஒருபோதும் இதை விடமாட்டார். ஏன்? இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் சிறப்புக்குரியதுதான் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகள். ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகளுக்கே இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்றால் அந்த ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்துகள் எவ்வளவு சிறப்புக்குரியவைகளாக இருக்கும் என்பதை நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்குகிறோம். இப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்துகளுடைய சிறப்புகளை நமக்கு நிறையவே சொல்லியிருக்கிறார்கள். எவர் ஒருவர் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத்துகளை பேணி தொழுது வருவாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை, ஒரு மாளிகையை கட்டுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அந்த பனிரெண்டு ரக்காத்துகள் ஃபஜ்ருக்கு முன் சுன்னத்து இரண்டு ரக்காத்துகள், லுஹருக்கு முன் நான்கு ரக்காத்துகள். அந்த லுஹருடைய ஃபர்லை நாம் தொழுவதற்கு முன்னால் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக நான்கு ரக்காத்துகளை தொழுது கொள்வது. லுஹருடைய தொழுகை நாம் நிறைவேற்றிய பிறகு இரண்டு ரக்காத்துகளை நாம் தொழுது கொள்வது. மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள், இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள். எவர் இதை பேணி தொழுது வருவாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். யார் வுது செய்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த வார்த்தைகளை வுதுவின் பிறகு வுது செய்த பிறகு சொல்லி வருவாரோ அவருக்கு சொர்க்கத்தின் எட்டு வாயில்களும் திறக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இப்படி என் அருமையான சகோதரர்களே, அமல்களுடைய இபாதத்துகளுடைய சிறப்புகளை நாம் அறிந்து நாம் செயல்படுவது. மூன்றாவது விடயம், இதிலே நாம் அந்த இபாதத்துகளின் பால் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக, விரையக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வது. அல் முசாரஅத்து இலைஹா. அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கிறான், வசாரிஉ என்று சொல்கிறான், வசாபிகு என்று சொல்கிறான். அதே போன்று ஃபல் யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன் என்று சொல்கிறான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லா என்று சொல்கிறான், லிமிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன். இப்படியான நிறைய அல் குர்ஆனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கின்ற போது அங்கு விரையுமாறு அல்லாஹ் சொல்கிறான், விரைந்து வருமாறு சொல்கிறான். இப்படி விரையுமாறு விடுக்கப்படுகின்ற இந்த ஒவ்வொரு அழைப்பும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நல்ல அமல்களின் பால், நற்செயல்களின் பால், சுவனத்தின் பால், இறை மன்னிப்பின் பால், இப்படி அல்லாஹு தாலா இறை நினைவின் பால் இவ்வாறு விரையுமாறு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறான். எனவே நாம் அமல்களை பற்றி, அமல்களுடைய சட்டதிட்டங்களை, அமல்களின் சிறப்புகளை நாம் அறிந்துவிட்டால் அதன்பால் விரையக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு மேற்கொண்ட ஒரு பயணம், அதில் ஜும்தான் என்ற ஒரு இடத்தை அடைகிறார்கள். அந்த இடத்தை அடைந்துவிட்டு தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், சபகல் முஃபர்ரிதூன் என்று சொன்னார்கள்.
முஃபர்ரிதூன்கள் முந்திவிட்டார்கள், முஃபர்ரிதூன்கள் முந்திவிட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்போது நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், முஃபர்ரிதூன்கள் என்றால் யார் அல்லாஹ்வின் தூதரே? வமல் முஃபர்ரிதூன்? அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடியவர்கள். நாம் அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடிய பட்டியலில் நானும் நீங்களும் வருவோமா என்பதை நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ குர்ஆன்ல நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம், வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத், திக்ரை பற்றி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய பல இடங்களில் அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடிய ஆண்களும் பெண்களும், உதுகுருல்லாஹ கசீரா, அல்லாஹுவை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இவ்வாறாக நாம் அமல்களில் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக, தொழுகையிலே நாம் முதல் சஃபிலே இருப்பதற்கு கவனம் எடுக்க வேண்டும். முதல் சஃப் என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக இருந்து கொண்டிருக்கிறது. தொழுகையை எதிர்பார்த்து நாம் உதுவோடு அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குகளுடைய பிரார்த்தனை துஆ நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்படி என் அருமை சகோதரர்களே, அமல்களில் நாம் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது என் அருமை சகோதரர்களே, அல் இஜ்திஹாது ஃபீஹா, அமல்கள் அமல்களில் ஒரு போராட்டமும் முயற்சியும் இருக்க வேண்டும். அமல்களில் நாம் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமாக இருந்தால் அதில் ஒரு முயற்சி இருக்க வேண்டும். அதை நாம் வெறுமனே அதை அடைந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு தெரியும், சாபித்துல் புனானி என்று சொல்லக்கூடிய தாபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் இருபது வருடங்கள் இரவு வணக்கத்தில் போராட்டம் செய்தேன் என்று சொல்கிறார்கள். ஓரிரு வருடங்கள் அல்ல, இருபது வருடங்கள். அதன் பிறகு நான் இருபது வருடங்கள் இரவு வணக்கத்தில் இன்பம் கண்டேன் என்று சொல்கிறார்கள். எனவே நாம் இபாதத்துகள் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லும் போது கூட எப்படி சொல்கிறான்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன் என்று சொல்கிறான். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி தேடுங்கள். இது உள்ளச்சமுடையவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கு ஒரு பெரிதான ஒரு விடயம் தான் என்றும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு, அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்கு இது ஒரு எளிதான விடயம். எது? அவர்கள் அமல்கள்ல தொடர்ந்து நீடிப்பது என்பது, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுவது என்பது எவர்களுடைய உள்ளத்தில் தக்வா அதிகரிக்கிறதோ, உள்ளச்சம் அதிகரிக்கிறதோ, உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் ரப்பை அவர்கள் வணங்குவார்களோ, அவர்களுக்கு அது ஒரு சிரமமான விடயம் அல்ல. எனவே பொறுமையை நாம் படிக்கின்ற போது பொறுமை நமக்கு மூன்று வகை என்று சொல்லித்தரப்படும். அதில் முதல் வகை என்ன? நாம் அமல்களில் இபாதத்துகளில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அதற்கு நமக்கு பொறுமை அவசியம். அதே போன்று பாவங்களை விட்டு நாம் விலகுவதற்கு பொறுமை அவசியம். கஷ்டங்கள் துன்பங்களை நாம் எதிர்கொள்ளும் போது நமக்கு பொறுமை அவசியம். எனவே இவ்வாறு அருமையான சகோதரர்களே, இஜ்திஹாத் என்பது அமல்களில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது எதுவரை? நாம் மரணிக்கும் வரை. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகிறானே, யகீன் உறுதி வரும் வரை உமது ரப்பை வணங்குவீராக. இங்கு யகீன் என்றால் என்ன? மௌத், மரணம் வரும் வரை உமது ரப்பை வணங்குவீராக. எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், வமன் ஜாஹத ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸிஹ். உண்மையில் எவர் முயற்சிக்கிறாரோ, முயற்சி செய்வாரோ, அவர் தனக்காக, தனது நன்மைக்காகத்தான் அவர் முயற்சித்துக் கொள்கிறார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அடுத்த நறுமையான சகோதரர்களே, ஐந்தாவது விடயம் தன்வீஉஹா. இபாதத்துகளில் சோர்வு வருகின்ற போது, இபாதத்தை ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கின்ற போது சோர்வு ஏற்படும். என்ற ஈமான் என்பது யஸீது வயன்குஸ், ஈமான் கூடும், அல் ஈமானு யஸீது வயன்குஸ், ஈமான் கூடும் குறையும். எனவே சோர்வான நிலைகள் இபாதத்தில் வரக்கூடிய அந்த சூழலில் ஒருவர் என்ன செய்வது? இபாதத்துகளை மாற்றிக்கொள்வது. ஒரே இபாதத்திலே தொடர்ந்து போராடாமல் முயற்சிக்காமல் இஸ்லாம் நமக்கு பல வகையான இபாதத்துகளை கற்றுத்தந்திருக்கிறது. அவைகளை நாம் என்ன செய்யலாம்? செய்யலாம். ஒருவர் இரவு வணக்கத்திலே ஈடுபடுகிறார், இரவு தொழுகையிலே ஈடுபடுகிறார். அப்படி ஈடுபடுகின்ற போது அவருக்கு சோர்வு வருகிறதா? சோர்வோடு அவர் போராடாமல் என்ன செய்யலாம்? அவர் இன்னும் ஒரு இபாதத்தை கை இரு கைகளை ஏந்தி அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யலாம். அல் குர்ஆனை எடுத்து ஓதலாம். தனிமையில் அல்லாஹ்வை எண்ணி அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வடிக்கலாம். அல்லாஹ்வை திக்ரு செய்யலாம். இப்படி பல இபாதத்துகள் இருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு வணக்கத்துக்காக எழுந்தால் முதலில் என்ன செய்வார்கள்? அவர்கள் சுருக்கமாக இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்வார்கள். மிக சுருக்கமாக இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். அப்ப நீண்ட ரக்காத்துகளை தொழுவதற்கு முன்னால், நீளமான நீண்ட ரக்காத்துகளை தொழுவதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் சுருக்கமாக இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். ஒரு உற்சாகத்தை எடுத்துக்கொள்வார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கயிற்றை பார்க்கிறார்கள். அப்போது கேட்கப்பட்டது, ஏன் இந்த கயிறு கட்டப்பட்டிருக்கிறது? எனவே அப்போது சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்களில் ஒருவர் அவங்க ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் இரவுல தொழுகையில இபாதத்தில் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு சோர்வு தூக்கம் என்று வருகின்ற போது அந்த கயிற்றிலே சாய்ந்து அவர்கள் இபாதத் செய்வார்கள். நபி அவர்கள் இதை அனுமதிக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதை அவிழ்த்து விடுங்கள், ஒருவர் உற்சாகமாக இருக்கும் போது அமல் செய்யட்டும், தூக்கம் வருகிறதா அப்போது தூங்கிவிடட்டும் என்று சொல்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறு சோர்வோடு போராடாமல் இபாதத்துகள் பல இபாதத்துகளை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. எனவே அந்த ஒரு ஃபிக்ஹ், ஒரு ஞானம், விளக்கம் நம்மிடம் இருக்க வேண்டும். எனவே பலவிதமான இபாதத்துகளை, பல வகையான இபாதத்துகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அவ்வாறு நாம் இபாதத்துகளை மாற்றி மாற்றி நாம் செய்வதென்பதும் ஒரு மார்க்கத்துடைய உயரிய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நீங்க பார்க்கலாம், சிலருக்கு சில இபாதத்துகள்ல ஆர்வம் இருக்கும், சிலருக்கு அல்லாஹ் தஆலா சில இபாதத்துகள் அவர்களுக்கு தௌஃபீக் செய்திருப்பான், அருள் பாலித்திருப்பான். சிலர்கள் நிறைய நோன்பு இருப்பார்கள், நோன்பு நோற்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அதில் தௌஃபீக் செய்திருக்கிறானா அவர்கள் அந்த இபாதத்தை செய்ய முடியும், செய்யலாம். அதே போன்று இன்னும் சிலருக்கு அல்லாஹ் தஆலா சதக்காவிலே அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆர்வத்தை கொடுத்திருப்பான், நிறைய சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்வார்கள். இன்னும் சிலருக்கு பிறருக்கு உதவுவதில் அவங்க பேர் ஆர்வம் கொள்வார்கள். பிறருக்கு உதவுவது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் ஒரு அடியானுக்கு உதகு உதவுகின்றானோ, வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி, ஒரு அடியாருக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்ற செய்திகளை பார்க்கிறோம். பிறருக்கு உதவி செய்யும் போது நெருக்கடியான மறுமையுடைய நாளில் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். இன்னும் சிலர் பிறருக்கு உதவி செய்வதில் அவங்க பேர் ஆர்வம் கொள்வார்கள். இன்னும் சிலர் இரவு வணக்கத்தில் ஆர்வமாக இருப்பார்கள். இன்னும் சிலர் குர்ஆனை ஓதுவதில் ஆர்வமாக இருப்பார்கள். உண்மையில் இந்த எல்லா வணக்கங்களுக்கும் அவர்களுக்கு அந்த வாயில்கள் திறக்கப்படுமாக இருந்தால் அது பேரருள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் ஒரு முறை, மன் அன்ஃபக ஸௌஜைனி ஃபீ சபீலில்லாஹ், யார் இரு ஜோடிகளை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்வார்களோ அவர்கள் சொர்க்கத்தினுடைய ஒரு வாயிலூடாக அழைக்கப்படுவார்கள். அதன் பிறகு சொல்கிறார்கள், யார் அஹ்லுஸ் ஸலா தொழுகையாளிகளாக இருக்கிறார்களோ துஇய மின் பாபிஸ் ஸலா, தொழுகை என்ற வாயிலூடாக சொர்க்கத்துக்கு அழைக்கப்படுவார்கள். அதே போன்று யார் அஹ்லு சதகா சதகா உடையவர்களாக இருக்கிறார்களோ துஇய மின் பாபி சதகா, சதகா என்ற வாயிலூடாக சொர்க்கத்துக்கு அழைக்கப்படுவார்கள். அதே போன்று யார் அஹ்லு சியாம் அஹ்லு சாயிமீன் நோன்பாளிகளாக இருப்பார்களோ அவங்க துஇய மின் பாபிர் ரையான், ரையான் என்ற வாயிலூடாக அழைக்கப்படுவார்கள். அதே போன்று யார் அஹ்லுல் ஜிஹாத் அல்லாஹ்வுடைய வழியிலே போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஜிஹாத் என்ற வாயிலூடாக அழைக்கப்படுவார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த அனைத்து வாயிலூடாகவும் ஒருவர் அழைக்கப்படுவாரா என்று கேட்கின்ற போது ஆம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், அதில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இவ்வாறாக என்னென்ன நல்ல அமல்கள் இருக்கின்றனவோ அவற்றில் நாம் விரையக்கூடியவர்களாக மாறுவோமாக என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லி வலக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு அல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, இதிலே ஆறாவது விடயம் அல் இஸ்திம்ராரு அலைஹா, இபாதத்துகளில் நாம் தொடர்ந்து செயல்படுவது. இபாதத்தை ஏதோ ஒரு ஆர்வத்திலே செய்துவிட்டு அதற்கு பிறகு நாம் பல காலம் அதை விட்டுவிடாமல் நாம் செய்கின்ற இபாதத்துகளில் அது குறைவாக இருந்தாலும், அதாவது உபரியான வணக்கங்கள், கட்டாய கடமைகளை பொறுத்தவரையில் அதில் நாம் எந்த குறையும் செய்யக்கூடாது. அதில் எந்த குறையும் செய்யாமல் கடமைகளை நாம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். உபரியான வணக்கங்களை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல், குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக நேமமாக செய்வதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. அப்போ உபரியான வணக்கங்களை பொறுத்தவரையில் ஒரு ஒரு இர ஒரு இரவிலே அவருக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அவர் என்ன செய்கிறார், ஒற்றைப்படையாக இரவிலே பதினோரு ரக்காத்துகளை அவர் தொழுகின்றார், நல்ல விடயம். இப்படி தொழுதுவிட்டு ஒரு வாரத்துக்கு விட்டு விடுபவரை விட ஒவ்வொரு இரவிலும் குறைந்தது ஒரு ரக்காத்தாவது வித்திரை நிறைவேற்றக்கூடியவர் சிறப்புக்குரியவராக இருக்கிறார். ஏன்? அவர் குறைவாக இருந்தாலும் நேமமாக தொடர்ச்சியாக அதை செய்து வருகிறார். எனவே நறுமையான சகோதரர்களே, அமல்களில அதாவது தொடர்ச்சி இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறுவதாக சொல்கிறார்கள், அதாவது வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், ஒரு அடியான் என் பக்கம் உபரியான வணக்கங்களின் மூலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். எனவே நாம் உபரியான வணக்கங்களை எந்த அளவு செய்கின்றோமோ அந்த அளவு நாம் இறை நெருக்கத்துக்குரியவர்கள். அடுத்த நறுமையான சகோதரர்களே, இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஏழாவது விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது நமது சோர்வு சோர்வுகள் வருகின்ற போது நாம் அதிலே தொடர்ந்து முயற்சிக்காமல் நாம் ஆரம்பத்திலே சொன்னது போன்று நாம் என்ன செய்வது, இபாதத்தை மாற்றலாம், அல்லது நாம் என்ன செய்யலாம், ஓய்வை எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு மறுபடியும் நாம் உற்சாகத்தோடு அந்த அமலை தொடரலாம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் இரவில் தூங்குவது எதற்காக என்றால் பிந்திய இரவிலே அமலிலே உற்சாகத்தை எடுத்துக்கொள்வதற்காக. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக நாம் சோர்வோடு போராம போராடாமல் சோர்வு ஏற்படுகின்ற போது நாம் என்ன செய்வது? நாம் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு உற்சாகத்தோடு நாம் அந்த அமலை தொடரலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நடுநிலையை பேணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் மார்க்கத்திலே நீங்கள் மிகைக்க நினைக்காதீர்கள், மார்க்கம் உங்களை மிகைத்துவிடும் என்று சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த ஒரு விளக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அதே போன்று தவறியவற்றை நாம் அடைந்து கொள்வது எட்டாவது விடயம். சில பொழுதுகளில் சில அமல்கள் நமக்கு தவறுமாக இருந்தால் அதை நமக்கு பின்னால் செய்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஒருவருக்கு வித்தருடைய தொழுகை தவறி விடுகிறதா, அவருக்கு அதை லுஹருக்கு முன்னால் சூரிய உதயத்துக்கு பிறகு அதை அவருக்கு கலா செய்ய முடியும். பதினோரு ரக்காத் இரவில் தொழக்கூடியவரா, அவர் பனிரெண்டு ரக்காத் அவர் பகலிலே தொழுது கொள்வார். அதே நேரத்தில் வித்திரை மூன்று ரக்காத்தாக இரவில் தொழக்கூடிய ஒருவரா, அவர் என்ன செய்வார்? நான்கு ரக்காத்தாக அவர் பகலில் அதை லுஹருக்கு முன்னால் தொழுது கொள்வார். இப்படி தவறியதை நாம் தொழுவது. இரவிலே ஒருவர் தொடர்ந்து குர்ஆன் ஓதி வரக்கூடிய ஒருவருக்கு தவறி விடுகிறதா, பகலில் அதை ஓதும் போது இரவில் ஓதிய நன்மை அவருக்கு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அதே போன்று ஒருவருக்கு லுஹருடைய முன் சுன்னத்து தவறி விடுகிறதா, அதை பின்னால் தொழுது கொள்ளலாம். அதே போன்று ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து தவறுகிறதா, பின்னால் அதை தொழுது கொள்ளலாம். இப்படி பல சட்டங்களை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் கடமையான தொழுகையை அலட்சியப்படுத்திவிட்டு அதை கலா செய்வதென்பது மார்க்கம் அனுமதித்த ஒரு விடயம் அல்ல என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயங்களில் இறுதியாக என் அருமை சகோதரர்களே, நாம் செய்கின்ற இபாதத்தை அல்லாஹ்விடம் இது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற அந்த பேர் ஆர்வத்தோடும், அதே போன்று இந்த அமல் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட படாமல் போய்விடும் என்ற அச்சமும் இரண்டும் அந்த அமலிலே இருக்க வேண்டும். இந்த இரண்டும் கலந்ததாக ஒரு அமல் அமைய வேண்டும். எனவே இந்த வழிகாட்டல்களை நாம் இபாதத்துகளிலே பேணுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.